bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 4-5 வருட காலமாக உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் நவ கிரகங்களில் 3 கிரகங்களுடைய பிறப்பை நான் பக்தியில பேசுறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது Guru Peayarchi காத்திருந்தோம், எதிர்பார்த்து இருந்தோம், நம்பிக்கையோடு இருந்தோம். காரணம், அவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிட்டாங்க, அவ்வளவு வேதனையை அனுபவிச்சிட்டோம், அத்தனை ஏமாற்றங்களை சந்தித்தோம், யாரும் பட முடியாத அவமானங்களை ஆண்கள் இருபாலரும் கும்பராசியில பெற்றுவிட்டோம். உடலில் உயிரை மட்டுமே வைத்து தாக்குப்பிடித்துக் கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நேரத்துல ஜென்ம சனி சனியும் அவர் கும்பராசியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த சனி பகவான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஆதிக்கம் தான். இருந்தாலும் கூட ஜென்ம சனியை உடல் ரீதியா மன ரீதியா எவ்வளவு சம்பாதிச்சாலும் உடம்பு படாத பாடுபடுத்துது. தொழிலே நிம்மதி இல்லை, பெற்ற பிள்ளைகளை வெறுத்து ஒதுக்குகின்றார்கள். நான் சொன்ன பேச்ச கேட்கவில்லை. மனைவியோ பாராமுகமாக இருக்கின்றார், கணவனோ வெறுத்து ஒதுக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஜென்மராசி. சனியுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்தாலும் கூட ஜென்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் தன லாபாதிபதி ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. தன லாப ஸ்தானாதிபதியாக குரு பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தானம் ரொம்ப முக்கியம். எல்லாம் இருந்து அனுபவிக்கிற பிள்ளை அந்த குரு சுகஸ்தானமான அந்த நாலாம் வீடு, நாலாம் வீடு குருவுடைய அதான் சுகஸ்தானம். அந்த இடத்துல உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதாரத்தினுடைய ரீதியான நெருக்கடிகள், அவமானங்கள், பிரச்சனைகள், யார்கிட்ட பழகுறீங்களோ அவர்களே எதிரியாக மாறுகின்ற சூழ்நிலை, உறவினர்கள் வெறுத்து ஒதுக்கின்ற நிலை, தலைமறைவு வாழ்க்கை, நிம்மதி இல்லாத நிலை, இத்தனையும் குறைய போகுது, விலக போகுது. காரணம் இதுதாங்க. காரணம் இதுதான். திரும்ப ஒரு முறை சொல்லிக் கொள்கின்றேன். நிறைய விஷயங்களை பேசுறத விட இது இந்த லைன், அதாவது ஜென்மராசிக்கு தனலாப ஸ்தானாதிபதியாகிய குரு பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானமாகிய நாலாம் வீட்டுல உங்களுக்கு இருந்து வந்த இத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை தான். அது மட்டும் கிடையாது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியில சஞ்சரிக்கிறதுனால ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராகுவை பொறுத்தவரை ராசிக்கு 2லும், கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானகாரகன் கேதுவை பொறுத்தும் 8லும் இருக்கின்ற ஒரு நிலைதான். உடல் ஆரோக்கியத்துல மட்டுமல்ல, மன ரீதியான இருக்க கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் பிரச்சனைனா தீர்த்து வைக்கும் மருத்துவம் உண்டு. மன ரீதியான பிரச்சனையை தீர்ப்பது என்றால் அது உங்க கையில தான் இருக்கு. கர்மா தான் மன ரீதியான பிரச்சனை வருவதற்கு. அதனாலதான் ஞானகாரகன் கேதுவை சொன்னேன். ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 2லையும், கேதுவை பொறுத்த வரைக்கும் 8லும் இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது ஒரு நான் சொல்லுவேன்ல, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நிறைய சனி பகவான் நமக்கெல்லாம் தெரியும். ஏழரை சனி, அர்த்தாசம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி எல்லாம் இப்படி ஒரு சனி இருக்கும் தெரியுமா? அதான் பொங்கு சனி. நாக்குல சனின்னு சொல்லுவாங்க. நீங்க நாக்குல சனின்னா நீங்க நேர்மையா நடத்துவீங்க, சத்தியமா நடத்துவீங்க, உண்மையா நடத்துவீங்க, அதைத்தான் பேசுவீர்கள். அது உங்களுக்கு பாதகமாக அமையும், அது உங்களுக்கு எதிர்ப்பா அமையும், அது உங்க வளர்ச்சியை குறைக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும் கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. அது மட்டும் குரு பகவானை பொறுத்தவரை 4ஆம் வீட்டுக்கு வர்றதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன அந்யோன்ய பாதிப்புகள், பிள்ளைகளுக்குள்ள ஒரு மனஸ்தாபங்கள், வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையெல்லாம் இது இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதை விட பார்த்தீங்கன்னா யோகக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ராகு 2ஆம் வீட்டிலையும், கேதுவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டிலும் வீண் வாக்குவாதங்கள்.
வீண் வாக்குவாதம்னா
தேவையில்லைங்க நமக்கு. நான் உண்டு தம் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை மூக்க நுழைச்சு அதன் காரணமாக பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க.
எப்பவோ என்னைக்கோ செய்த தவறு அது இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்து உங்கள் முன் நின்று
நிற்கும். கொஞ்சம் கவனமா இருங்க, கவலைப்படாதீங்க. கும்பராசி ஆன்மீக சகோதரர்களே, இந்த Guru Peayarchi உங்களுக்கு முழுமையான நற்பலனை தந்தாலும் கூட,
அந்த யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும் சற்று
சங்கடத்தை தந்தாலும் கூட, மன ரீதியா தந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதுங்க.
சந்திரன் சஞ்சலத்தை ஜென்ம சனியில நீங்க ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. உடல் ரீதியா மன ரீதியா இந்த குரு பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும்.
கவனமாக இருந்து விட்டால்
அது மட்டும் கிடையாதுங்க, கொஞ்சம் நான் சொல்லுவதை மட்டும் கவனமா கேளு.
சாட்சிக்காரங்காலில் விழுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுறது சிறப்பு என்று சொல்வார்கள்.
அந்த வகையில திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல 1/5/2024 புதன்கிழமை 1 மணி அளவுக்கு குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். நமக்கெல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தியை தெரியும். ஆனால் பிரகஸ்பதியே அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு. 6 அடி உயரத்தில் அற்புதமான ஒரு ஆலயம். அதே நேரத்தில் விஷ்ணுவின் அம்சமாகிய குருவின் வடிவமாகிய அந்த விஷ்ணுவாகிய ஹயகிரீவருக்கும் ஒரு பிரதிஷ்டை நடைபெறுகின்றது. ஒன்றுக்கு இரண்டு குருவினுடைய பிரதிஷ்டை நடைபெறுவதனால, கும்பாபிஷேகம் நடைபெறுவதனால கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4 பாதம், சதயம், பூரட்டாதி 1 2 3 நீங்க அவசியம் வந்து கலந்துக்கங்க. என்னை பொறுத்தவரை யார் கைவிட்டாலும், பெற்ற தாயோ பிள்ளையோ மனைவியோ கணவனோ யார் கைவிட்டாலும் தெய்வ சக்தி கைவிடாது. குருவின் பார்வை முழுமையாக பெற்றாலும் ஏன் அடைய முடியலன்னா தவறான பாதை பழக்க வழக்கம். அது இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ம சனியை பார்த்துலாம் பயப்படாதீங்க. ஏன்னா அந்த 4ஆம் வீடு அதே நேரத்துல ஞானம் அறிவும் தரக்கூடியது. என்னை பொறுத்தவரை கவனமா இருந்தா போதும். இன்னும் சொல்ல போனா இந்த ராகு கேதுவும் கொடுத்து கெடுப்பார்கள் என்பார்கள். அதெல்லாம் இல்லைங்க. கொஞ்சம் கவனமா இருந்தா கூட, சர்ப்ப கிரகமா இருந்தாலும் கூட, அசுர கிரகங்களால் இருந்தாலும் கூட, இந்த குரு பயிற்சியில குருவினுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாவிட்டாலும் கூட, உங்களுடைய ராசிநாதன் சனி கும்பராசிக்கு சுகஸ்தானமான அந்த 4ஆம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற ஒரு சூழ்நிலையில வீடு, சொந்தம், சொத்து, சுகம், நன்மை தீமைகள் அதிலெல்லாம் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைப்பதற்கான, நிம்மதி தருவதற்கான, வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல சூழ்நிலையை தருவார்கள். கொஞ்சம் கவனம் தான் ஜென்ம சனி. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உடல் ரீதியாக மன ரீதியாக கவனமா இருங்க. அசுர கிரகம் என்று சொல்லக்கூடிய யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை கேதுவை பொறுத்தவரை 8ஆம் இடத்தில் வருவது ஒரு நல்ல யோகம் தாங்க. அதாவது தவித்த வாய்க்கு தண்ணீர், பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சோறு. அடர்ந்த வனத்திலே தனித்து இருக்கும் பொழுது ஒரு ஆதரவு குரல் கரம் நீட்டுவதை போலத்தான் இந்த ராகுவும் கேதுவும் இந்த குரு பயிற்சியின் போது தொடர்ந்து வருகின்றார்கள். திரும்ப ஒன்று சொல்லிக் கொள்கிற இந்த வாழ்வு நீர்க்குமிழி போன்றது. ஏமாற்றத்தை சந்திப்பதற்கும் உங்களை ஏமாற்றுவதற்கும் சத்துருக்கள் சுற்றி நிற்கின்றார்கள். கவனமா இருக்கிறதுல தப்பு இல்லைங்க. வாழ்க்கை என்றால் எதிர்நீச்சல் போட வேண்டும் தான். அந்த எத்தனை நாள் எதிர்நீச்சல் போடணும்னா போட்டு தானங்க ஆகணும். சொல்வார் ஒரு கவிஞர், ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல. உண்மைதானே. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், மீன் மாதிரி நீங்க வாழணும். தண்ணீர்ல இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. தர்மத்திலையும் இருக்கு, நீதியில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. எப்ப தரைக்கு வந்தோமோ பிறருக்கு உணவாகி போய்விடுவீர்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரமான சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக கும்பராசிக்கு 8, 10, 12ஆம் இடங்களை எல்லாம் குரு பார்க்கின்றார். இந்த குரு பகவான் பார்க்கின்ற 8, 10, 12 இதுவரை ஏற்பட்ட அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள், நீண்ட நாள் வருத்திய நோய், வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை, அத்தனை விஷயங்களும் கிடைக்கும்.
ஒரு விடுதலைன்னு சொல்லணும்னா அந்த குரு பகவான் பார்க்கின்றது தான். அதனாலதான் சொல்ற கும்பராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில அவ்வளவா நற்பலனை யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சோழி பிரசனத்துல ஏன் சொல்றேன்னா அந்த குரு பகவான் பார்க்கின்றது. அந்த பாத்தீங்கன்னா 8, 10, 12 இந்த இடங்களை குருவினுடைய பார்வை படுவதனால ஜென்ம சனியினுடைய தாக்கம் பாதிப்படுது விடுதலை பெறுகின்றீர்கள். ஒரு முறை நான் சொன்னேன் அல்லவா, அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே நடைபெறுகின்ற குருவுக்கு கும்பாபிஷேகம் அவசியம் வந்து நீங்க கலந்துக்கணும். இறையருள் நமக்கு வந்துங்க இந்த எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் இந்த மனசு ஆறுதல் அடையுதில்ல. ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் உங்க குடும்ப விஷயங்களை எல்லாம் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். என்னுடைய அனுபவத்துல ஜென்மராசியில அந்தரங்க விஷயங்களை கவலையின் பொருட்டு, துன்பத்தின் பொருட்டு, துயரத்தின் பொருட்டு யார்கிட்டயோ இறக்கி வச்சா அதை அவர்கள் முதலீடாக மாற்றிக்கொள்வார்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்தவரை உங்களை காக்கக்கூடிய ஒரு சக்தி ராகு கேது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரு பயிற்சியில ஒரு யாருமே சொல்ல முடியாது பரிகாரம் செஞ்சுக்கிங்க கும்பராசிக்குப்பாங்க. வேண்டவே வேண்டாங்க, எங்கேயும் போய் நிற்க வேண்டாம். இறைவனை முழுதா நினைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய பார்வை உங்களை காற்று நிற்கும், சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்றும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 8, 10, 12 குருவினுடைய பார்வை உங்களை காத்திருக்கு. கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை 12 ராசி 27 நட்சத்திரத்துல ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை சதவீதம் பெற்றாலும் கூட நான் ஒன்று சொல்றேங்க, என்னுடைய முழுமையான ஆத்மாவிலிருந்து சொல்லுகின்றேன், ஒரு 80% நற்பலனை பெறப்போகின்றீர்கள். காரணம் 40% தான் நீங்க பெற்றாலும் கூட அந்த இன்னொரு 40 யாரு தரப்போறா? அந்த குருவின் பார்வை உங்களுக்கு பதிவதனால பயப்படவே வேண்டாம். 80% நற்பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு.